இப்படி ஒரு பொய்யா பரப்பனும் உடன்பிறப்புகளின் போட்டோஷாப் கைவண்ணம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா பயணம் செல்வதாக சென்றிருக்கிறார். அவர் அமெரிக்கா செல்வதற்கு முன் அவரை duraimurugan விமான நிலையத்தில் சந்தித்திருக்கிறார். ஏற்கனவே அன்றைய நாளில் அண்ணா மற்றும் கருணாநிதி சமாதியில் அஞ்சலி செலுத்த ஸ்டாலின் சென்றபோது முக்கிய அமைச்சர்கள் மற்றும் திமுகவின் முக்கிய தலைவர்கள் இருந்தனர். ஆனால் duraimurugan அந்த நிகழ்வில் பங்கேற்கவில்லை. மேலும் இது ரஜினி duraimurugan இடையே வெடித்த சர்ச்சையால் நடந்திருக்கலாம் என யூகங்களும் தொடர்ந்து வெடித்துக் கொண்டிருந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க அமெரிக்கா செல்வதற்கு முன் ஏர்போர்ட்டில் முதல்வரை சந்தித்திருக்கிறார் duraimurugan. அப்பொழுது ஸ்டாலினிடம் மனம் விட்டு duraimurugan பேசியதாக சொல்லப்படுகிறது. மேலும் கிளம்புவதற்கு முன் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பயணத்திற்கு பிறகு அமைச்சரவை மாற்றம் இருக்கிறதா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு மாற்றம் ஒன்றே மாறாதது, வெயிட் அண்ட் வாட்ச் என்று பதில் அளித்துள்ளார். ஏற்கனவே முதல்வர் அமெரிக்கா பயணத்தை முடித்துவிட்டு வருவதற்கும் செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளிவருவதற்கும் சரியாக இருக்கும். அந்த நேரத்தில் அமைச்சரவை மாற்றம் செய்து கொள்ளலாம் என திமுக தலைமை முடிவெடுத்திருப்பதாக செய்திகள் வெளியானது கவனிக்கத்தக்கது. இது ஒருபுறம் இருக்க சூப்பர் ஸ்டார் ரஜினியின் பேச்சால் duraimuruganுக்கு மட்டுமே டேமேஜ் ஆகவில்லையாம். நேரு, பெரியசாமி, பொன்முடி உள்ளிட்ட சீனியர் தலைவர்களும் என்ன சொல்வதென்று தெரியாமல் வார்த்தைகளை முழுங்கி வருகிறார்களாம். ஏனென்றால் ரஜினி duraimurugan சச்சரவு இரு தரப்பிலும் பத்திரிகையாளர் சந்திப்பு மற்றும் போன் காலில் பேசியதால் முடிவு பெற்றாலும் அதற்கு அடுத்த நாள் udhayanithi சூப்பர் ஸ்டார் பேச்சை கவனித்தீர்களா, சீனியர்கள் விரல் பிடித்து நடத்தி வழிகாட்ட வேண்டும் என பேசியதுதான் சீனியர் அமைச்சர்களை மேலும் வருத்தமடைய வைத்துள்ளதாம். ஆகையால் முதல்வர் அமெரிக்கா சென்றுவிட்டு வருவதற்குள் கட்சிக்குள் ஏதாவது நடந்து விடுமா என உடன்பிறப்புகள் கவலையில் இருந்து வருகிறார்களாம். மேலும் அமெரிக்கா சென்ற முதல்வரை அங்குள்ள அமைச்சர் வரவேற்றார். உடனே அமெரிக்காவில் இருக்கும் ஏதாவது ஒரு அமைச்சர் என்று யாரும் எண்ணிவிட வேண்டாம். முதல்வர் செல்வதற்கு முன்னே அமெரிக்கா சென்றிருந்த தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா முதல்வரை பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். மேலும் நேற்று முதல் ஸ்டாலின் ட்ரெட்மில்லில் ஓடுவது போன்ற புகைப்படத்தை பதிவிட்டு முதலீட்டாளர்களை சந்திக்க இருக்கிறேன் என்று போஸ்ட் செய்திருந்தார். இதை வைத்து உடன்பிறப்புகளும் பார்த்தீர்களா எங்கள் தலைவரை, அமெரிக்கா சென்றாலும் ஃபிட்னஸில் கன் மாதிரி இருப்பார் என புகழ்ந்து தள்ளினர். ஆனால் சந்தடி சாக்கில் வேறு ஒரு பயங்கர சம்பவத்தை செய்துவிட்டனர். அமெரிக்காவின் பிரபலமான டைம் ஸ்கொயரில் முதல்வர் அமெரிக்கா வருவதை வரவேற்று விளம்பரப்படுத்தியிருப்பது போன்று ஒரு புகைப்படம் வெளியாகி முக்கிய ஊடகங்களும் அதை செய்திகளாக்கின. ஆனால் அதனை நன்கு ஆராய்ந்த பிறகுதான் தெரிகிறது அது உடன்பிறப்புகளின் போட்டோஷாப் கைவண்ணம் என்பது. அந்த டைம் ஸ்கொயர் பகுதிகளில் விளம்பரம் செய்ய வேண்டும் என்றால் பெரும் தொகை செலவிட வேண்டும். அதை செய்தாலே போதும். அப்படித்தான் பல தமிழ் மற்றும் பிற இந்திய மொழி படங்கள் விளம்பரப்படுத்தப்படுகிறது. கட்சி சார்பாக அதை செலவு செய்து கூட இவர்களால் விளம்பரப்படுத்த முடியாதா? போட்டோஷாப் இவர்களுக்கு கிடைத்த வரம் என திமுகவினர் செய்த செயலை கேலி செய்து வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.